ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய அப்பத்தை நான் ஒவ்வொரு நாள் வானத்திலிருந்து கொடுப்பேன். இந்த அப்பம் என்பது ஏதோ நாம் சாப்பிடுவது மாத்திரமில்ல, நம்முடைய தேவையை அறிந்திருக்கிற தேவன் ஒவ்வொரு நாளிலும் வானத்திலிருந்து கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வனாந்திர பயணத்திலே நமக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இதை நான் எப்படி சந்திக்க போறேன், நாளைக்கு நான் ஃபீஸ் கட்டணுமே, இல்ல நான் என் பிள்ளைகளுக்கு இது செய்யணுமே, இல்லை எனக்கு இது நடக்கணுமே, இந்த கடனை நான் அடைக்கணுமே என்று சொல்லி பல்வேறு சிந்தனைகளோடு கூட நான் எப்படி இதை சந்திப்பேன் என்று இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறது, அன்றைக்கு வனாந்தரத்திலே இஸ்ரவேல் மக்களிடத்திலே சொன்ன வார்த்தை யாத்திராகமம் 16வது அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய அப்பத்தை நான் ஒவ்வொரு நாள் வானத்திலிருந்து கொடுப்பேன். இந்த அப்பம் என்பது ஏதோ நாம் சாப்பிடுவது மாத்திரமில்ல, நம்முடைய தேவையை அறிந்திருக்கிற தேவன் ஒவ்வொரு நாளிலும் வானத்திலிருந்து கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது, இந்த முறுமுறுக்கிற மக்கள் எப்போதும் முறுமுறுத்துட்டே இருப்பாங்க. என்னங்க வெறும் அப்பம் எங்களுக்கு, நாங்க அங்க இருக்கும்போது நாங்க ஒரே நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இறைச்சி எல்லாம் கிடைச்சது எகிப்துல அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. அப்ப பாருங்க, 12வது வசனத்திலே இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டு இருக்கிறேன் கர்த்தர் சொல்றார் மோசேயினிடத்திலே, நீ அவர்களோட பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடிய காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். பாருங்க, ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி அவங்க எங்கேயும் போக வருது. ஈவினிங் ஆனா நான்வெஜ் காடைகள் வருது. காலையில பார்த்தா அப்பம், ஜீவ அப்பம் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அந்த அப்பத்தை புசித்து அவர்கள் வாழ அவர்களை அழைக்கின்றார், திருப்தியாக வாழ. அதுல கூட சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு போய் நீங்க இருங்கன்றாரு. அவங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா பிளெஸிங் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா அது ஊசி போய் நாற்றம் அடிக்கின்றதாய் காணப்படுகின்றது. அது தூக்கி வெளியே போட வேண்டியது. ஆண்டவர் உங்கள் தேவைகளை, என் தேவையை, நம் தேவையை அறிந்திருக்கிறார்.
God will provide us every day our blessings. நம்ம கவலையே பட வேணாம். நம்மை உண்டாக்கினவர் அவர். நமக்கு தேவை என்னதென்று அறிந்திருக்கிறார். நம்மை உருவாக்கினவர் நம் தேவைகளை கொடுப்பார். அடுத்தது பார்க்கும்பொழுது அன்றன்றுள்ள அப்பத்துக்கு அன்றன்று தான் நாம் எழுந்திருத்து ஆண்டவரிடத்திலே காத்திருக்க வேண்டும். நான் போய் ஒரு வீக்லி பிளெஸ்ஸிங் எடுத்துக்கிறேன், சண்டே மாத்திரம் போய் ஜெபிச்சுட்டு வந்துடுறேன் இல்லை. ஆண்டவர் சண்டேக்கு வேண்டியதை 2 மடங்கா சாட்டர்டே கொடுக்கிறாருன்னு வேதம் சொல்லுகிறது. அன்னைக்கு நீங்க சண்டேலையும் சண்டே மாத்திரம் காத்திருக்காம ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருகிறார். அந்த ஆசீர்வாதம் எவ்வளவு தூரம் தெரியுங்களா போச்சு? கானானை சுதந்திரிக்கும் வரை அது நிற்காமல் ஒவ்வொரு நாளும் அந்த ஆசீர்வாதம் ஊற்றிக்கொண்டே இருந்தாராம் வானத்திலிருந்து. கானான், the promise land. அந்த ப்ராமிஸ் லேண்டுக்குள்ள நீங்க போற வரைக்கும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், கர்த்தர் உங்களை போஷிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நாமை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் தேவைகள் நாங்க எப்படி சந்திப்போம் தெரியாம இருக்கிற நேரத்துல வானத்தை திறந்து அன்றைக்கு அப்பத்தையும் இறைச்சியும் கொடுத்த தேவன் எங்களுக்கும் எங்கள் தேவைகளை சந்தித்து வழி நடத்தும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.